ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான chutney, குண்டூர் ஸ்டைல் சட்னி இட்லிக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சட்னி செஞ்சீங்கன்னு வைங்களேன், சீரியஸாக சொல்கிறேங்க, எத்தனை இட்லி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சட்னியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 2 பூண்டு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காய் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, உங்களுக்கு நல்லா தூக்கலாக வேணும் காரம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனி ஒரு 2 மிளகாவை கூட சேர்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கால் ஸ்பூனை விட கம்மியாக பார்த்தீங்கன்னா சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இதை வந்துட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சாதான் அந்த தேங்காய்லாம் நல்லா அரைப்படும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, ஒரு 2லேருந்து 3 கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 2 மிளகாவை உடச்சி போட்டுட்டு தாளிச்சிட்டு நம்ம அதை அப்படியே எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான சூப்பரான டேஸ்ட்டில் குண்டூர் ஸ்டைல் chutney ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.